திரைப்பட நடிகரும் தயாரிப்பாளரும் முத்தரையர் சமூகத்தின் நம்பிக்கை நட்சத்திரமான அண்ணன் doctor R V Bharathan B A B L அவர்களுடைய பிறந்தநாள் விழா வருகின்ற பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தமிழகம் முழு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் நான்கு நாட்கள் நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று புதுக்கோட்டை மாவட்ட செயலாளருக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு உத்தரவிட்டேன். அதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை கிழக்கு மாநகர மாநகர செயலாளர் அன்பு சகோதரர் விஜய் அவர்களும் மணி அவர்களும் புதுக்கோட்டை மத்திய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் வீரமணி அவர்களும் ஒன்றிணைந்து இன்று புதுக்கோட்டை மாநகரில் பிளாசம் ஸ்பெஷல் ஸ்கூலில் உள்ள அனைத்து மாணவ மாணவிகளுக்கும், அதாவது மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு இன்று முழுவதும் உணவு கொடுக்கிறார்கள். அண்ணன் பரதன் அவர்கள் வருடந்தோறும் தமிழகமெங்கும் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு பல உதவிகள் செய்து வருகிறார். ஆனால் அவர் என்ன உதவி செய்தாலும் வெளிக்காட்டிக்கொள்வதில்லை. ஆனால் நாங்கள் ஏன் இதை வெளில கொண்டு வரோம்னா, இப்போ நாங்கள் செய்ததை பார்த்து இன்னும் பல பேர் வந்து வரணும், இந்த குழந்தைகளுக்கு மேற்படும் பற்பல உதவிகள் கிடைக்கணுங்கிற நோக்கத்தில் தான் இது நாங்கள் செய்கிறோம். இது விளம்பரத்துக்காக இல்லை, இது ஒரு மாற்றத்திற்காக தான் இந்த செயலை நாங்கள் செய்கிறோம். அதனால் இந்த முத்தரையர் சமூகத்தின் மிகவும் மதிக்கக்கூடிய ஒற்றை தலைமை வாழும் பேரரசர் டாக்டர் ஆர்வி ஐயா அவர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் அவர்களுடைய தவ புதல்வன் அண்ணன் அவர்களின் பிறந்தநாள் விழா மிக பிரம்மாண்டமாக இந்த நாலு நாட்களும் நடைபெறும். மேலும் அனைத்து மாவட்டத்திலும் சிறப்பாக நடைபெறும். இதை முதல் முதலாக புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து இந்த விழாவை என்னுடைய தலைமையில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மேலும் அண்ணன் அவர்கள் நீண்ட ஆயுளோடு இந்த சமூகத்துக்கு பற்பல நல்ல உதவிகளை செய்ய வேண்டும். கல்வி, அரசியல், பொருளாதாரத்தில் இந்த சமூகத்திற்கு பல உதவிகளை செய்து வருகிறார். அண்ணன் அவர்களுக்கு இந்த தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கம் சார்பாக, அனைத்து பொறுப்பாளர்கள் சார்பாக அண்ணனுக்கு இளைய பேரரசுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணா. மிக்க நன்றி அண்ணா.
இல்லை, எல்லாரும் ஒரு நாள் தான் கொண்டாடுவாங்க, இங்கே நாலு நாள் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களே.
அண்ணா, இது ஒரு நாள் கொண்டாடினா அது அரசியல்ண்ணே. இது வந்து உணர்வாக நாங்கள் கொண்டாடுறோண்ணே. இது உண்மையிலே சொல்லப்போனால் நாலு நாள் கொண்டாடக்கூடாதுண்ணே. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களுமே அண்ணனுடைய பிறந்த நாளை கொண்டாடணும். ஏன்னா அவர் அந்தளவுக்கு இந்த ஜாதி மதம் பார்க்காம எல்லா சமுதாயத்துக்குமே அண்ணன் வந்து பல உதவிகள் செய்து வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணன் இன்னற வரைக்கும் நான் இவ்வளோ உதவி நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத யார்கிட்டையுமே அவர் சொன்னதில்லை. நாங்களும் அண்ணன்ட்ட சொல்லியிருக்கோம், அண்ணன் இது மாதிரி அண்ணே இவ்வளோ உதவி செய்கிறீங்களே, இல்லை இல்லைப்பா நம்ம செய்கிற உதவி வெளில யாருக்கும் தெரியக்கூடாதுப்பா அப்படின்னு பெருந்தன்மையாக சொல்வார்.
இருந்தாலும் எங்கள் இந்த முத்தரையர் சமூகத்தில் நிறைய பேர் நம்ம இந்த கல்வியை பற்றி தெரியாமல் இருக்காங்க, உதவி செய்கிறத பற்றி தெரியாமல் இருக்காங்க. அதனால் அண்ணனுடைய உண்மையான விசுவாசிகள் நாங்கள் எங்கள் மூலமாக இனி வரக்கூடிய இப்போ நாலு நாட்கள் திருவிழாவை இந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்த வருஷம் அது ஒரு மாதமாகும், அதுக்கு அடுத்த மாதம் ஆறு மாதமாகும். இன்னும் ஒரு நாலு வருஷத்தில் அண்ணனுடைய பிறந்த நாள் டெய்லி கொண்டாடப்படும். இதுபோல் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கும் சரி, இல்லை முதியோர்களுக்கும் சரி, இல்லை கல்வியில் பின்தங்கிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையும் சரி, இதுபோல் பல நற்பணி விஷயங்களை நாங்கள் செய்யணும் தான் கொண்டு வரோம். இப்போ நான் ஒரு உத்தரவு விட்டுருந்தால் இந்த புதுக்கோட்டை மாநகரம் முழுவதும் பேனரு, ஃப்ளெக்ஸு, லித்தோ பெரிய லெவலில் இருக்கும். அது இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கே தெரியும். என்னுடைய கட்டளை ஏற்று அந்த செலவனை கம்மி பண்ணிக்கங்கன்னு சொன்னதே வாழும் பேரரசர் அண்ணன் ஆர்வி பரதன் அவர்கள் தான். அதனால் அந்த காசை தேவையில்லாத செலவு பண்ணுறதுக்கு பதிலாக இது போல் மாணவ மாணவிகளுக்கு நம்ம உதவி செய்கிறது தான் அண்ணனுக்கும் பெருமை, இருக்கிற பொறுப்பாளர் எங்களுக்குமே பெருமை.
இந்த பிளாசம் குழந்தைகளுக்கு செய்கிறத தொடர்ந்து அடுத்து எந்தெந்த ஊரில் நிகழ்ச்சி நடத்த போகிறீங்க நாலு நாளைக்கு?
அப்போ இன்றைக்கி வந்து முதல் நாளாக வந்து பிளாசம் ஸ்கூலில் பண்ணுறோம். நாளைக்கு புதுக்கோட்டையில் உள்ள முதியோர் இல்லத்தில் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கோடை நீர் உள்ள அனைத்து ஆறு தொகுதிகளுமே நான் செய்ய சொல்லி மாவட்ட செயலாளருக்கு நான் உத்தரவு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா இப்போ வர்ற சனிக்கிழமை வந்து கிடா வெட்டு விருந்து, அது வருஷம் வருஷம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எல்லாருக்கும் தெரியும். இது போல் நம்ம உணவுக்கு முன்னுரிமை கொடுப்போம். ஏன்னா அண்ணன் வந்து நிறைய பேருக்கு, பல ஆயிரம் பேருக்கு இந்த கொரோனா பீரியடில் எத்தனையோ மக்களுக்கு பல உதவிகள் செஞ்சுருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். அண்ணா அதை அதை வெளில காமிச்சிக்க மாட்டாங்க. இப்போ நாங்களும் அண்ணன் செய்கிற உதவிகள் எல்லாமே அவர் அடக்கி அப்படியே ஒரு ஒரு இதில் போகிறாங்க. இருந்தாலும் நம்ம அதை எடுத்து சொல்லணும், எல்லாருக்கும் சொன்னால் தான் இது ஒரு எழுச்சி அடையணும். மேற்கொண்டு இது நிறைய பேருக்கு நம்ம உதவி செய்கிறதுக்கு தான் இந்த விளம்பரம். நம்ம வந்து வேறு தனிப்பட்ட முறையாக எதுவும் விளம்பரம் கிடையாது. இது இது வந்து இது மாதிரி இப்போ நான் இன்றைக்கி செய்கிறேன்னா நாளைக்கு மற்ற பொறுப்பாளர் இன்றைக்கி இந்த ம அண்ணன் இந்த இருக்கிற கிழக்கு மாநகர செயலர் செஞ்சுருக்காரு, அடுத்து என்ன செய்யணும், வடக்கு மாநகர செயலர் இன்னொரு முதியோர் இல்லத்தில் உணவு போடணும். அது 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 ஒரு ஒரு மோட்டிவேட் பண்ணுறது தான் இந்த விஷயமே தவிர வேறு இது விளம்பரத்துக்காக இல்லை.
உம், அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கள் ஸ்கூல் பேர் பிளாசம் சிறப்பு பள்ளி. இது வந்து மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கான ஒரு சிறப்பு பள்ளி. இதில் வந்து முப்பத்தி மூணு குழந்தைகள் வந்து பயின்று வர்றாங்க. இதில் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டு, ஸ்பெஷல் எஜுகேட்ரு, மொத்தம் ஆறு பணியாளர்கள் வந்து அந்த சிறப்பு குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுத்து அவங்களுடைய கல்வி தரத்தை மேம்படுத்துகிறாங்க. இப்பொழுது எங்கள் சிறப்பு பள்ளியில் வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து ப்ளஸ் டூ எழுதுகிற அளவுக்கு இன்றைக்கி இன்றைக்கி எங்கள் ஸ்கூல் வந்து மாறி இருக்கு. இன்றைய இந்த நல்ல நாளில் திரைப்பட இயக்குனர் திருமிகு பரதன் சார் அவர்கள் வந்து எங்கள் பள்ளியை வந்து தேர்வு செஞ்சு இந்த மாதிரி சிறப்பு குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு மதிய உணவை வழங்கியதற்கு முதல்ல வந்து முதற்கண் வந்து பரதன் சார் அவர்களுக்கு வந்து நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உதவிகள் பண்ணும்போது முதியோர் இல்லம் வேறு வேறு இடங்களுக்கு சென்று செய்கிறாங்க. இந்த மாதிரி மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு, சிறப்பான குழந்தைகளுக்கு இந்த மாதிரி தேடி கண்டுபிடிச்சி எங்கள் பள்ளிக்கு வந்து மதிய உணவு வழங்கியிருக்காங்க. எங்கள் பள்ளியை வந்து பரதன் சார் அவர்களுக்கு சொன்ன திருமிகு thirukkattalai Bala சார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எங்கள் சிறப்பு பள்ளி வந்து இன்னும் சிறப்பாக நடக்கிறதுக்கு பாலா சாருக்கும் அவருடைய நிர்வாகிகளுக்கும் பரதன் சார் அவர்களுக்கும் சிற பிளாசம் சிறப்பு பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. பரதன் சார், பரதன் சாரையும் சேர்த்து சொல்லுங்க.
Happy birthday to you.
Okay,
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் பரதன் சார். Thank you. சாப்பாடு பிரியாணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நின்றா இங்கே நின்றா. ஓகே, ஆ அப்படியே.